அத்தையின் வித்தை சுமார் பதிமூன்று வருடங்களுக்கு முன்பு கல்லூரி படித்துக் கொண்டிருந்த பொழுது நடந்தது. கதையில் வரும் அனைத்து சம்பவமும் உண்மையானது. எங்கள் ஊர் கோயம்புத்தூர் அருகில் ஒரு அழகிய கிராமம். எங்கள் ஊர் கிராமம் என்பதால் பொதுவாகவே அனைத்து ஆண்களும் வெளியூரில்தான் வேலையோ அல்லது வியாபாரமோ செய்வார்கள். ஊருக்குள் எப்பொழுதும் வயதானவர்கள், பெண்மணிகளும் குழந்தைகளும் மட்டும்தான் இருப்பார்கள். நானும் பெங்களூரில் ஒரு கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்து வருகிறேன். விடுமுறை தினங்களில் மட்டும் எப்பயாவது ஊருக்கு வருவேன். என் பெயர் பாலு, வயது இருபத்தொன்று. எனக்கு ஜிம்முக்கு போகும் பழக்கம் உள்ளது. உடற்பயிற்சியின் மிகுந்த ஆர்வம் காட்டுவேன். உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறேன். அத்தையின் பெயர் சித்ரா, வயது முப்பத்தெட்டு. மெலிந்த இடை, அழகான தோற்றம் என பார்ப்பதற்கு கும்முனு இருப்பாள். என் அப்பாவும் மாமாவும் சென்னையில் ஒரு அரிசி கடை வைத்து நடத்தி வருகின்றனர். இரண்டு மாதத்திற்கு ஒருமுறை மட்டுமே வீட்டிற்கு வந்து செல்வார்கள். மாமா ஊரிலிருந்து வரும் சமயத்தில் மட்டும்தான் அத்தை அவர்கள் வீட்டிற்கு போவாங்க. இல்லையெனில் அம்மாவும் அத்தையும் ஒரே வீட்டில்தான் இருப்பார்கள். அத்தைக்கும் மாமாவுக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை. அத்தைக்கு எந்தவிதமான குறையும் இல்லை, அழகிலும் சரி, அன்பிலும் சரி. அத்தைக்கு கிராமத்து வாழ்க்கை என்றால் மிகவும் பிடிக்கும். நான் சிறியவனாக இருக்கும்போது என் அத்தையின் வீட்டில்தான் தூங்குவது வழக்கம். இப்பொழுது மாமாவும் அத்தையும் பேசுவதை நிறைய முறை கவனித்திருக்கிறேன். மாமாவால் அத்தைக்கு எந்தவிதமான சந்தோஷத்தையும் கொடுக்க முடியாது. நாங்கள் இருப்பது கிராமம் என்பதால் வேறு எந்த ஆண் தொடர்பெல்லாம் வைக்க முடியாது. அதனால் அத்தை பெரும்பாலும் வீட்டில் தனிமையாகவே இருப்பாள். நான் அத்தை, மாமா என மூவரும் ஒரே கட்டிலில்தான் தூங்குவோம். நான் சின்ன பையன் என்பதால் எனக்கு என் மாமாவிற்கு நடுவில் அத்தை படுத்திருப்பார். மாமாவால் நீண்ட நேரம் பேச முடியாது. அத்தை எதையாவது பேசிக்கொண்டே இருப்பார், மாமா தூங்கி விடுவார். அத்தை அன்பாக என் தலையை வருடிக் கொடுப்பாள். நிறைய தடவை அத்தை நம்மோடு தூக்கத்தில் விளையாடுகிறார் என்று நினைத்து அவளை கட்டிக்கொண்டு நானும் தூங்கிய உண்டு. வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அத்தை எனக்கு தைலம் தேய்க்கச் சொல்வான். அத்தையின் கை, கால், முட்டி, தொடை, முதுகு, கழுத்து என அனைத்து பகுதிகளிலும் தேய்க்க சொல்லி கண்களை மூடி அனுபவிப்பார். நாட்கள் அப்படியே கடந்தது. நான் மேற்படிப்பிற்காக பெங்களூர் செல்லும் கட்டாயம் ஏற்பட்டது. கல்லூரிக்கு சென்ற பிறகு எனக்கு நிறைய நண்பர்கள் கிடைத்தனர். கல்லூரிக்கு சேர்ந்தது முதல் ஒருமுறை மட்டுமே விடுமுறைக்காக ஊரிற்கு சென்றேன். நான் சென்றபோது அத்தையும் மாமாவும் வெளியூர் சென்றிருந்தனர். இரண்டு வருடங்கள் கழித்து இப்பொழுதுதான் அத்தையை பார்க்கப் போகிறேன். எப்பொழுதும் பெங்களூரிலிருந்து கோயம்புத்தூருக்கு இரவு செல்வதுதான் என் வழக்கம். ஆனால் விடுமுறை நாட்கள் என்பதால் கூட்டம் மிகவும் அதிகமாக இருந்தது. அதனால் காலையில் கிளம்பி மாலை நேரத்தில் வீட்டை அடைந்தேன். வீட்டிற்குள் சென்றவுடன் அம்மா என்னை நலம் விசாரித்துவிட்டு, நான் ஒரு அவசர வேலையாக உன் அப்பாவை பார்க்க சென்னை செல்கிறேன்.
நாளை மறுநாள் வந்து விடுவேன். நீ நன்றாக ஓய்வு எடு. உன் அத்தை குளித்துவிட்டு வந்து உனக்கு உணவு தயார் செய்து தருவாள் என்று சொல்லி அம்மா கிளம்பினார். வீட்டில் கரண்ட் இல்லை. நானும் வந்த அசதியில் சோபாவில் அமர்ந்து போனை நோண்ட ஆரம்பித்தேன். சிறிது நேரத்தில் அத்தை குளித்துவிட்டு ஈரமான தலையுடன் வந்தாள். என்னை பார்த்து வியந்து போய், டேய் பாலு எப்படா வந்த என ஓடி வந்து என்னை கட்டிக்கொண்டாள். நான் பெங்களூரில் இருந்தாலும் எனக்கு அத்தை மேல் ஒரு அன்பு இருந்தது. என் பதினெட்டு வயதுக்குப் பிறகு என்னை இவ்வளவு பாசமாக யாரும் கட்டியணைத்ததே இல்லை. அத்தையின் அன்பு என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. நானும் கண்களை மூடிக்கொண்டு அத்தையின் முதுகில் ஒரு கையை வைத்து அழுத்தி இன்னொரு கையால் இடுப்போடு வளைத்து பிடித்து அத்தையின் கன்னத்தோடு கன்னம் உரசினேன். அத்தை கையை மெதுவாக கீழே இறக்கி என் சட்டையை மேலே தூக்கி எறி என் இடுப்பை இறுக்கமாக பிடித்தாள். நான் மெதுவாக கன்னத்திலிருந்து உதட்டிற்கு முகத்தை திருப்ப தக்கென்று கரண்ட் வர இருவரும் சுயநினைவுக்கு திரும்பி பட்டென்று விலகினோம். அத்தை என்னை பார்த்து நல்லா வளர்ந்துட்டேன் எனச் சொல்லி சிரித்துக்கொண்டே சென்றுவிட்டார். அத்தை சொன்னதை கேட்டவுடன் எனக்கு பதற்றமாக இருந்தது. அத்தை ஏதாவது தப்பாக நினைத்துக் கொள்வார்களோ என்று பயந்தேன். கொஞ்ச நேரத்தில் துணியை மாற்றிவிட்டு ரூமுக்குள் இருந்து வெளியே வந்த அத்தை எதுவும் நடக்காதது போல் சாப்பிடுறியா என்று கேட்க எனக்கு அத்தையின் முகத்தை பார்ப்பதற்கு சங்கடமாக இருந்தது. அத்தை கை கால் கழுவிட்டு வா சாப்பிடு என்று சொல்லி கிச்சனை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். கை கால் கழுவிவிட்டு வேக வேகமாக அத்தை வருவதற்கு முன்பு சாப்பிட்டுவிட்டு என் ரூமுக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டேன். இரவு சரியாக காலை பதினொரு மணி முப்பது நிமிடங்கள் மணி இருக்கும். அத்தை என் ரூமுக்கு கதவை தட்டினாள். நான் சென்று கதவை திறந்து அத்தையை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். தலை நிறைய மல்லிகை பூவோடு கையில் தைல பாட்டிலோடு நின்று கொண்டிருந்தாள். அத்தை, டேய் பாலு, என்னடா இப்படி முழிக்கிற? என்ன வேகமா கேட்ட நான் சுயநினைகளுக்கு திரும்பினேன். நான், சொல்லுங்க அத்தை. அத்தை, சின்ன வயசுல எல்லாம் நீ தானே எனக்கு தைலம் தேய்ச்சு விடுவ. கழுத்து தோள் எல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் தேய்த்து விடு என்ன சொல்லி ரூமுக்கும் உள் நுழைந்தாள். தைலப்பாட்டில் என் கையில் கொடுத்துவிட்டு கட்டிலில் முதுகை காட்டி உட்கார்ந்தாள். நான் மெதுவாக அத்தையின் கழுத்து, தோள், முதுகு என தைலத்தை வைத்து என் கைகளால் மெதுவாக தேய்த்துவிட ஆரம்பித்தேன். அத்தை கண்களை மூடி ரசிக்க ஆரம்பித்தாள். நான் அத்தையின் தோள், கழுத்து என பொதுவாக அழுத்தி தேய்த்தேன். அத்தை மெல்லிய குரலில் முன்னாடி வந்து கைகளை கொஞ்சம் அமுக்கிக் கொடு சொன்னாள். நான் முன்னாடி சென்று முட்டி போட்டவாறு உட்கார்ந்தேன். அத்தையும் எனக்கு நேராக முட்டி போட்டவாறு உட்கார்ந்தாள். நான் நன்கு அமுக்க ஏற்றவாறு அத்தை கைகளை என் தோளை வைத்துக் கொண்டாள். நான் மெதுவாக கையிலிருந்து அவள் அக்குள் கீழ் வரை அமுக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு முறையும் அவள் அக்குளுக்கு கீழ் நான் கைகளை கொண்டு செல்லும்போது அவள் கண்களை மூடி என் தோள்களை வருட ஆரம்பித்தாள். நான் அவள் அக்குளிலிருந்து மெதுவாக இடுப்பு வரை அமுக்க அத்தை என் தோள்களில் இருந்த கையை என் கழுத்தோடு கோர்த்து என்னை பார்த்தாள். நான் அத்தையின் கைகளை பிடித்துவிட்டு, தைலம் நன்றாக தேய்த்தாச்சா அத்தை என்று கேட்டேன். அதற்கு அத்தை, ஆமாம் பாலு, ரொம்ப நல்லா இருக்கு எனச் சொன்னாள். நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். பிறகு அத்தை தூங்கப் போனாள். நானும் என் படுக்கைக்கு சென்று தூங்கினேன்.